Kids Tamil.
The beautiful rose and the thorny cactus. அழகான ரோஜாவும் முள்ளான கள்ளியும். அது ஒரு அழகான வசந்த காலம். காட்டுல ஒரு ரோஜா செடி இருந்துச்சு. அது அழகா பூத்திருந்துச்சு. அதை பார்த்த பைன் மரம் நினைச்சது, ஆ, என்ன ஒரு அழகான பூ, நானும் இப்படி இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது. அதை கேட்ட ரோஜாவுக்கு ஒரே பெருமை. ரோஜாவும் நினைச்சது, அதுவும் உண்மைதான், இந்த காட்டிலே நான் தான் ரொம்ப அழகு அப்படின்னு நினைச்சிச்சு. அப்போ ஒரு சூரியகாந்தி அதோட தலையை உயர்த்தி, ஆமா நீ தான் இங்க அழகு அப்படின்னு அதுவும் சொன்னுச்சு. அந்த நேரத்துல பக்கத்துல இருந்த ஒரு கள்ளி செடியை பார்த்து ரோஜா சொன்னுச்சு, என்ன ஒரு அசிங்கமான செடி இது அப்படின்னு சொன்னது. இத பார்த்த பைன் மரம், உங்க ரெண்டு பேருக்குமே முள்ளு தானே இருக்கு அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு ரோஜா சொன்னது, என்னோட முள்ளும் அதோட முள்ளும் ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தோட சண்டை போட்டுச்சு. அதோட இந்த அசிங்கமான செடி கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வேரோட வேற இடம் போலான்னு நினைச்சிச்சு. ஆனா அதனால அசைய முடியல. வேறு வழி இல்லாம இங்கேயே அது இருந்துருச்சு. காலமும் வேகமா போணுச்சு. வசந்த காலம் போய் வெயில் காலம் வந்துச்சு. கடுமையான வெயில்ல மழை இல்லாம பறவை, விலங்கு, செடின்னு எதுக்குமே தண்ணி கிடைக்கல. அப்போ ஒரு நாள் சில பறவைங்க வந்து கள்ளி செடியில உட்காந்துச்சு. அதுங்களோட மூக்கால கள்ளி செடியை குத்தி குத்தி சாப்பிட்டு புத்துணர்ச்சியா பறந்து போறத ரோஜா பார்த்துச்சு. அதை பார்த்த ரோஜாக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ மரம் சொன்னுச்சு, இந்த பறவைங்க எல்லாமே கள்ளியில இருக்கிற தண்ணிய கொத்தி கொத்தி குடிச்சிட்டு போகும். கள்ளிக்கு அது வலிச்சா கூட பறவைங்க கஷ்டப்படுறத அதனால தாங்கிக்க முடியாது. அதனாலதான் கள்ளி தன்னோட வலியையும் பொறுத்துக்கிட்டு பறவைங்களுக்கு தண்ணியையும் கொடுக்குது. இதை கேட்ட ரோஜா ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ச்சே, இவ்வளவு நாள் அதோட வெளி தோற்றத்தை வச்சு நான் அதை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஆமா குழந்தைங்களே, நம்ம எல்லோருமே ஒருவரோட உருவத்தை வச்சு கேலி பண்ணக்கூடாது. Moral of the story: never judge anyone by their appearance. ஒருவரை உருவம் பார்த்து எடை போடக்கூடாது.